ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Thulam Rasi Palan மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதை உறுத்திய பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். உத்தியோகப் பணிகளில் பொறுப்பும் உயர்வும் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். புதிய முதலீடுகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அனுபவம் மேம்படும் நாள். ஒன்று. நண்பர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்களின் வழியாக சில முக்கியமான உதவிகள் கிடைக்கும். தீய நினைவுகள் மறைந்து புதிய உற்சாகம் பெறுவீர்கள். சமூக வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகலாம். இரண்டு. மனதை உறுத்திய பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாட்களாக தொந்தரவு செய்த பிரச்சனைகள் முடிவடையும். மனதில் அமைதி நிலவத் தொடங்கும். முன்னெடுப்புகள் வெற்றி பெறும். குடும்ப மற்றும் பணி சார்ந்த அழுத்தங்கள் குறையும். மூன்று. எதிர்பார்த்த அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். அரசு சார்ந்த திட்டங்கள் மூலம் நன்மை அடைவீர்கள். புதிய அனுகூலங்கள் கிடைக்கும். நிலுவையில் இருந்த அரசு விவகாரங்களில் முன்னேற்றம் காணலாம். அரசு வேலை வாய்ப்பு தேடும் நபர்களுக்கு இன்று நல்ல முன்னேற்றம் இருக்கும். நான்கு. உத்தியோகப் பணிகளில் பொறுப்பும் உயர்வும் ஏற்படும். உங்கள் உழைப்பை மேலதிகாரிகள் கவனிப்பார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உயர்வு பற்றிய வாய்ப்புகள் வரும். இருக்கின்ற பதவியில் நிலைப்பது உறுதியாகும். ஐந்து. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கு நன்மை ஏற்படும். மனதிற்கும் உடலுக்கும் தேவையான அமைதி கிடைக்கும். குடும்பத்தினருடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சந்தோஷமான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு வரும். ஆறு. புதிய முதலீடுகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். நீண்ட கால முதலீடுகள் பற்றிய யோசனைகள் ஏற்படும். சந்தை முதலீடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மொத்தமாக உங்கள் நிதி நிலையை மேம்படுத்துவீர்கள். கடன்களை பற்றிய பயம் நீங்கி நம்பிக்கை வரும். ஏழு. உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய பாடங்களை புரிந்து கொள்வதில் முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வி தொடர்பான தடைகள் நீங்கும். உன்னத கல்விக்கு புறப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். எட்டு. அனுபவம் மேம்படும் நாள். புதிய அனுபவங்களை நீங்கள் பெறுவீர்கள்.
நேற்று வரை சிக்கல் கொண்டிருந்த விஷயங்கள் இன்று தெளிவாகத் தெரியும். தொழில் மற்றும் வாழ்க்கை அனுபவங்கள் அதிகரிக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கான புதிய திட்டங்களை வகுப்பீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை ஆதரவுகள் கிடைக்கும், நண்பர்களின் உதவியால் வளர்ச்சி. சுவாதி உயர்வான நாள், வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம். விசாகம் குழப்பங்கள் விலகும், கல்வியில் தெளிவு கிடைக்கும்.